ipl பதினேழாவது சீசன், அதாவது என்னங்க சொல்கிறது, பாயிண்ட் டேபிள் வந்துட்டு வேற மாதிரி ஏதாவது சூடேறி இருக்கு என்றே சொல்லலாம். யாஸ்மிகா கூட ஒரு விளம்பரம் ஆடல, ஐயோ பத்திக்கிச்சு அனிருத்தை பார்த்து கத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரிதாங்க கதறி போய் கிடக்காங்க பாயிண்ட் டேபிளில். இனி ஒவ்வொரு டீமுக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, மிகப்பெரிய கிரிட்டிக்கல் அந்த பிளே ஆஃப்குள்ளே நுழையிறது ஒரு மிகப்பெரிய த்ரில்லர் சுச்சுவேஷன் என்றே சொல்லாங்க. அதாவது கேகேஆர் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைடு, அவங்கள விட்டுருங்க. ஆனால் ஆர்ஆர் ஆர்ஆருமே குவாலிஃபைடு தான். ஆனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை வந்துட்டு csk உண்டு பண்ணியிருக்காங்க. csk வந்துட்டு ஆர்ஆரை ஓவர்டேக் பண்ணணுங்க. அதாவது டெஃபினட்டாக ஓவர்டேக் பண்ணக்கூடும். ஆர்ஆர் அடுத்து நடக்கிற மூணு மேட்ச்லையும் தோத்தாங்கன்னா, அதாவது இன்னைக்கு ஆர்ஆர் டிசி மோதுறாங்க இல்லையா, இந்த மேட்ச் வந்துட்டு csk வோட ஃபைனலை தீர்மானிக்கும். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு டிசி வின் பண்ணாங்கன்னா, அதாவது அவங்க அதே பதினாறு பாயிண்ட்ல இருப்பாங்க. நம்ம அடுத்து ஒரு மூணு மேட்சும் டக்கு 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 டக்குன்னு வின் பண்ணோம்னா பதினெட்டு பாயிண்ட் வருவோம். ஆர்ஆர் வந்துட்டு அடுத்தும் ஸ்லிப் ஆகும் பட்சத்தில் நம்ம செகண்ட் பிளேஸ் பிடிக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டனுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்பல. அதாவது முதல் ரெண்டு பிளேஸ் வந்துட்டு குவாலிஃபயர் ஒன்ல மோதுவாங்க. அதில் தோத்தாலும் ஃபைனல் போக குவாலிஃபயர் டூல ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இந்த எலிமினேட்டர் ரவுண்டில் மூணு நாலு ஜெயிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு எலிமினேட்டர் ரவுண்டில் மோதுவாங்க, அவங்க குவாலிஃபயர் டூல வருவாங்க. அப்போ நம்ம முதல் பிளேஸ்லேயோ செகண்ட் பிளேஸ்லேயோ இருந்தோம்னா குவாலிஃபயர் ஒன்ல தோத்தாலும் பிரச்சனை இல்லை, ஃபைனல் போக ரெண்டு வாய்ப்பு. அந்த ரெண்டு வாய்ப்பு csk அன்னைக்கு csk அன்னைக்கு கிடைக்குமா? இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் டிசி கையில் இருக்கு. உடனே ப்ரோஸ் அனைவருமே கேட்பீங்க, கிரிக்கெட் நாலேஜ் உள்ளவங்க, ப்ரோ ஓசி வின் பண்ணா எப்படி ப்ரோ, அவங்களும் பன்னெண்டு பாயிண்ட் பன்னெண்டு பாயிண்ட் வந்துட்டு csk வுக்கு நெருக்கடி கொடுப்பாங்களேன்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. அது நமக்கு மிகப்பெரிய லக்கு தான். அதாவது எஸ்ஆர்ஹெச் மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான டீம், எல்எஸ்ஜி ஒரு சோதா டீம், டிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஓசி டீம். ஓசி நாலாவது ஸ்லாட்டில் வரும்போது ஓகேயா பண்ணி விட்டுலான்னு வைங்களேன். அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. எஸ்ஆர்ஹெச் தாங்க கடுமையான டீம். ஏன்னா பவர் பிளேயில் புவனேஸ்வர் குமார் இருக்காரு, டெத்தில் நட்டு இருக்காரு. அண்ட் சேம் டைம் எப்போ வேணாலும் காட்டுத்தனமாக இருக்காங்க அங்கே பேட்ஸ்மேன்கள், விளாசு விளாசுன்னு விளாசி போடுவாங்க. இந்த எல்எஸ்ஜி டிசி எல்லாம் வந்துட்டு ஈஸியாக csk பீட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? அதனால இன்னைக்கு மேட்ச் வந்துட்டு டிசி வின் பண்ணால் csk டெஃபினட்டாக செகண்ட் பிளேஸ் போகக்கூடும். ஏன்னா நமக்கு மூணு மேட்ச் இருக்கு, பன்னெண்டு பாயிண்ட் இருக்கும். நெட் ரன் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஆர்ஆரை விட அதிகம். அப்போ நம்ம தொடர்ந்து ஒரு மூணு மேட்ச் வின் பண்ணும் பட்சத்தில், ஏன்னா அடுத்து ஒரு புள்ளப்பூச்சி டீம் ஜிடி தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கொஞ்சம் கிரிட்டிக்கலுங்க, அந்த டீம் பவர்ஃபுல். ஓகேவா? உண்மையை ஒத்துக்கிறனும். அதுக்கடுத்தும் பார்த்தீங்கன்னா ஒரு சீவஞ்சத்த டீம் தான் ஆர்சிபி, உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் அவங்களும் கொஞ்சம் டைட்டாக இருக்காங்க. ஏன்னா அண்டர் ப்ரெஷர் கிடையாது. அவனுக்கு என்ன புள்ளையா குட்டியாடா, அதனால தான் தெண்டத்துக்கு தெரியுறான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்க பிளே ஆஃப் விட்டு வெளியே போயிட்டாங்க. போகிற போக்கில் ஏதாவது செஞ்சு விட்டு போயிடுவாங்க. ப்ரெஷர் இல்லாமல் ஒரு மனுஷன் விளையாண்டான்னு வைங்களேன், சூப்பராக விளையாடுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஓகே, இப்போ மேட்ருக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு csk ஃபேன்ஸ் அனைவருமே ப்ரே பண்ணிக்கோங்க, டிசி வின் பண்ணணும். அப்போ தான் நம்ம முதல் ரெண்டு பிளேஸ்க்குள்ளே போக முடியும். ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிரில்லியண்டாக அந்த ப்ரெடிக்ஷனை கணிச்சு சொல்லியிருக்காரு. ஏன்னா இது csk வோட ஒரு உயிர் மூச்சு ஃபைனல் போக. ஓகேவா? டிசி ஜெயிச்சாங்கன்னா நமக்கு ஃபைனல் போக ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இன்னைக்கு ப்ரெடிக்ஷன் எப்படி கணிச்சிருக்காருன்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்க, செவ்வாயோட அதிபதியான நாள். இவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சஞ்சு கும்பராசி, சனியோட அதிபதி.
நம்ம ரிஷப் பண்ட் வந்துட்டு துலாம் ராசி, ஓகேவா? துலாம் ராசி சுக்கிரன் அதிபதி. இன்னைக்கு வந்துட்டு டிசி வின் பண்ண தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. ஏன்னா இன்னைக்கு மக நட்சத்திரம் இருக்கு இல்லையா, சந்திராஷ்டம். அப்போ நம்ம பான் பிராக், அதாவது ரியான் பிராக் வந்துட்டு சிம்ம ராசியில் இருக்காரு. அதே மாதிரி நம்ம இன்று முதல் இரவு நம்ம சிம்ரன் இருக்காங்க இல்லையா, சிம்ரன் ஹெட்மேயர் சிம்ரனுங்க, அவர் வந்துட்டு புதன்ல இருக்காரு. புதனும் வந்துட்டு மிகப்பெரிய பகை, அதாவது புதன் அதிபதியில் இருக்காரு. இந்த நிலையில அந்த டீம்ல ரெண்டு பேர் தரித்திரியம் பிடிச்சி திரிகிறதுனால அந்த டீமுக்கு தோல்வி உறுதியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உடனே ஆர் ஆர்ஆர் ஃபேன்ஸ் கேட்பாங்க இல்லையா, நாங்கள் ஜெயிக்க என்ன ப்ரோ பண்றது அப்படின்னா, ரியான் பராக் வந்துட்டு ஒரு முப்பது ரன்னை கிடக்கணுங்க, கடந்தால் மட்டுமே வந்துட்டு ஆர்ஆர் வின் பண்ணுவாங்களாமா, இல்லை டிசி இன்னைக்கு சென்னைக்கு சாதகமாக வந்துட்டு வின் பண்ணக்கூடும் என்று சொல்லப்படு சொல்லப்பட்டிருக்காருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்ஆர் வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம செகண்ட் பிளேஸை மூடி வச்சிட வேண்டியதான், போக முடியாது, ஓகேவா? அதே வேளையில் அதாவது இன்னைக்கு டிசி வின் பண்ணிட்டாங்கன்னா நம்ம செகண்ட் பிளேஸ் போகலாம். செகண்ட் பிளேஸ் போகிறது முதல் ரெண்டு பிளேஸில் இருக்கிறது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். குவாலிஃபயர் ஒன்ல தோத்தாலும் குவாலிஃபயர் டூவில் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப கன்வெர்ட் பண்ணுறேன். அதனால CSK ஃபேன்ஸ் எங்கே இருந்தாலும் ப்ரே பண்ணிக்கோங்க, இன்னைக்கு டிசி வின் பண்ணணும். அந்த மாதிரி தான் ப்ரெடிக்ஷனும் கணிக்கப்பட்டிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டிசி வின் பண்ணி நம்மளை முதல் ரெண்டு ஸ்லாட்குள்ளே தள்ளி விடுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.